அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலகிருஷ்ணன்புதூர் ஊர் பக்கத்தில் ஆத்திக்காட்டுவிளை ஊராட்சி அலுவலகம் பக்கத்தில் தான் ஒரு அஞ்சு சென்ட் டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு, வடக்கு திசை பார்த்த பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தாலே தெரியும், இதுதான் ஊராட்சி. ஊராட்சி பக்கத்தில் இதுதான் பிளாட்டு. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. இந்த பிளாட்டை ரெண்டாக பிரிக்கனோட பிரிச்சுக்கலாம். ரெண்டரை சென்ட் ரெண்டரை செ ரெண்டரை சென்டாட்டு மொத்தம் அஞ்சு சென்ட்டு. இந்த லேண்டுக்கு ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்டு கட்டி வாடகை கொடுக்கறதுக்கு, வீடு கட்டக்கு அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். உங்களுக்கு பிள்ளையார்புரம், மேலக்காட்டுவிளை, ஆத்திக்காட்டுவிளை, கீழகிருஷ்ணன்புதூர், மேலகிருஷ்ணன்புதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பிளாட்டு பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். நல்ல செம்மண் ஏரியா. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். இந்த ப்ரைஸில் இந்த லொக்கேஷனில் வேறு பிளாட்டு கிடையாது. அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.